நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதியார் அவர்களுடைய 72வது பிறந்த நாள் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் தம்பி மதன்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற மண்டல குழு தலைவர், பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தம்பி தனியரசு அவர்களே, எனக்கு பிறகு இறுதியாக சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நமக்கு கிடைத்திருக்கின்ற புதிய சொத்து, விவாதங்களிலே, தொலைக்காட்சி விவாதங்களிலே அரசினுடைய கொள்கைகளையும் இயக்கத்தினுடைய கொள்கைகளையும் லட்சிய நோக்கங்களையும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற மாணவர் அணியினுடைய கழகத்தினுடைய மாணவர் அணியினுடைய செயலாளர், நம்முடைய தமிழ்நாடு நன்கு அறிந்த எதிரிகளை துவம்சம் செய்கின்ற அன்பு தம்பி இரா ராஜீவ்காந்தி அவர்களை, திருவொற்றியூர் சட்டமன்ற நம்முடைய சென்னை மண்டலத்தினுடைய பொறுப்பாளரும் மாநில இளைஞரணி துணை செயலாளருமான அன்பு சகோதரர் வழக்கறிஞர் தூத்துக்குடி ஜோயல் அவர்களை, சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பே தலைவரிடம் பாராட்டை பெற்று நம்முடைய இளைஞரணி சார்பாக நடைபெற்ற அந்த பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு கடலூர் மாவட்டத்திலே முதல் பரிசை பெற்ற, மாநிலத்திலே முதல் பரிசை பெற்ற மிக அருமையாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற அன்பு தம்பி வைகா செல்வமணி அவர்களை, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கேபிள் வேல் கணேசன் அவர்களை, சீனிவாசன் அவர்களை, தம்பி சதீஷ் அவர்களை, இனியவன் அவர்களை, இனியன் அவர்களை, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் தம்பி ஆசை தம்பி அவர்களை, நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன் அவர்களை, ME Kumar அவர்களை, பிரபாவதி அவர்களை, குமரேசன் அவர்களை, கார்த்திகேயன் அவர்களை, TCV Manikandan அவர்களை, சரவணன் அவர்களை, தமிழ்ச்செல்வன் அவர்களை, முனுசாமி அவர்களை, சதீஷ்குமார் அவர்களை, ராஜா அவர்களை, சந்தர் அவர்களை, கார்த்திகேயன் ஏகா கார்த்திகேயன் அவர்களை, மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதிகள் சைலஸ் அவர்களை, பாஸ்கர் அவர்களை, ரஜினி பாபு, நந்திவர்மன், TTM Babu, Palanivel, மா ஜெயராமன், டில்லி அப்துல் சமீ இந்த இயக்கத்தை துணையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். எங்க அந்த இது உறுதிமொழி. மாவட்ட அமைப்பாளர் தம்பி செந்தில் அவர்களை, இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர் செயலாளர் அருள்தாசன் அவர்களை, AV Arumugam அவர்களை, பகுதி கழக செயலாளர் நாராயணன் அவர்களை மற்றும் பெருமைப்படக்கூடிய பெயர் சொல்லி பெருமைப்படக்கூடிய அன்பு தோழர்களை, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற மாணவ மாணவி தோழிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைஞரணி சார்பாக நம்முடைய தலைவர் அவர்களுடைய 72வது பிறந்த நாள் விழாவை நம்முடைய தம்பிமார்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை தலைமையேற்று நடத்தக்கூடியவர்கள் அவர்கள்தான். நீங்கள் தான் வருங்காலத்திலே தலைமையேற்று நடத்தக்கூடிய தகுதி படைத்தவர்கள். இதிலே உங்களுக்கு எந்த அளவுக்கு கொள்கை ஈடுபாடு இருக்கிறதோ, எந்த அளவுக்கு இந்த இயக்கத்தினுடைய லட்சியத்திலே ஈடுபாடு இருக்கிறதோ, கழகம் நடத்தும் அனைத்து போராட்டங்களிலே எப்படி நீங்கள் ஈடுபாடு வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதைத்தான் உங்களை வருங்காலத்திலே பெரிய தலைவராக்கும். நாங்களெல்லாம் கூட, நான் என்னுடைய 21வது வயசிலே மாதவரத்திலே வட்ட செயலாளராக இருந்தவன். 23வது வயசிலே சட்டக்கல்லூரியுடைய மாணவர் திமுக பொருளாளராக இருந்தவன். அதற்கு முன்பு பட்டம் படிக்கிற காலத்திலே நான் மாணவர் பயிற்சி முகாமிலே கலந்து கொண்டவன். கும்மிடிப்பூண்டியிலே நடந்த மாணவர் பயிற்சி முகாமிலே கலந்து கொண்டவன். இப்படி படிப்படியாக வந்தவர்கள் தான் நாங்கள் எல்லாம். ஆக எடுத்த எடுப்பிலே பெரிய தலைவராக நாங்கள் எல்லாம் வரவில்லை. மாவட்ட கழக பிரதிநிதியாக இருந்து சுமார் 12 ஆண்டு காலம் நகர செயலாளராக இருந்து இப்பொழுது 15 ஆண்டு காலமாக மாவட்ட செயலாளராக படிப்படியாக வளர்ந்தவன்.
என்னுடைய உழைப்பை, எங்களுடைய ஈடுபாடை, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கொள்கை ஈடுபாடை நாங்கள் அந்த அளவுக்கு வைத்திருந்த காரணத்தினால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களும் எங்களை அடையாளம் கண்டு எங்களுக்கு பதவி பொறுப்பு உயர்வு கொடுத்தார்கள். இப்போ இருக்கின்ற மாணவர்கள் நிறைய, நீங்கள் கலந்து கொள்கிற போராட்டம் நிறைய இருக்கிறது. இது ஒரு மோசமான காலம். அப்பொழுது நம்முடைய முன்னோர்களெல்லாம் இந்திய எதிர்ப்பை வைத்து இந்திய ஆதிக்கத்தை இங்கே விடக்கூடாது என்று வைத்து போராட்டம் நடத்தியவர்கள் தான் இப்போ இருக்கின்ற பல முன்னணி தலைவர்கள். பல அமைச்சர்கள் இளைஞர் அணியிலே நன்றாக பாடுபட்டு உழைத்தவர்கள், அவர்களெல்லாம் இன்று அமைச்சர்களாக இருக்கிறார்கள். நாங்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றோம். இது நேரடியாக எங்களுக்கு வரவில்லை. கட்சியிலே உழைத்து படிப்படியாக வளர்ந்து வந்தவர்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், நாங்களெல்லாம் இந்த உயர்வுக்கு வருவோம் என்று நாங்கள் எண்ணிக்கூட பார்த்ததில்லை. அதற்காக நாங்கள் திட்டமிடவில்லை. நாங்கள் கொள்கை பிடிப்போடு இயக்கத்திலே சேர்ந்து பணியாற்றினோம். எங்களுக்கு கிடைத்த இயக்கம் கொடுத்த பெரிய பொறுப்புகள் இவை என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக உங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் காத்திருக்கின்றன. பொறுமையாக கொள்கைகளை புரிந்து கொண்டு லட்சியத்தை நாம் எதற்காக இந்த இயக்கம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது, நம்முடைய இயக்கத்தினுடைய வரலாறு என்ன, இந்த இயக்கத்தினுடைய சாதனைகள் என்ன, எதையெல்லாம் பண்ணியிருக்கின்றது. இப்பொழுது இவ்வளவு மாணவ மாணவியர்களும் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது படிப்பதற்கு, வேலைக்கு செல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்த இயக்கம்தான். இல்லை என்றால் நீங்கள் படித்திருக்க முடியாது, வேலைக்கும் சென்றிருக்க முடியாது, கல்வியும் பெற்றிருக்க முடியாது, பொருளாதாரத்திலே உயர்ந்து நிற்க முடியாது. எங்களை எல்லாம் விழிப்புணர்வை உருவாக்கியது, எங்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்கியது இந்த இயக்கம்தான். முரசொலி தவறாமல் படித்து கொண்டிருந்தோம். முரசொலி மூலமாக படிப்படியாக நாங்கள் வெளி உலகை தெரிந்து கொண்டோம், விழிப்புணர்வை பெற்றோம். அப்படி வளர்ந்தவர்கள் தான் நாங்கள். படித்தோம், சட்டம் படித்தோம், வழக்கறிஞராக பணிபுரிந்தோம், இன்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றோம். ஆகவே அன்பு தம்பிமார்களே, உங்களுடைய ஈடுபாடு இயக்கத்திலே கொள்கை மறவாத ஈடுபாடு, லட்சிய நோக்கத்தோடு உங்களுடைய பயணம் தான் உங்களை உயர்த்தும் என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் சந்திக்கின்ற சவால், நம்முடைய ஒன்றிய அரசு நம்மை சீண்டுகின்ற பல கட்டங்களிலே உங்களுடைய போராட்ட குணம் வெளிப்பட வேண்டும். நீங்கள் நம்முடைய மாணவர் அணி செயலாளராக தம்பி ராஜ் காந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். திறமையான பேச்சாளர். விவாதங்களிலே கலந்து கொண்டு அவர் வெளிப்படுத்துகின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய கொள்கைகள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் தலைமையிலே மாணவ மாணவியர்கள் எல்லாம் நீங்கள் கலந்து கொண்டு இந்த இயக்கத்தை வலுவான இயக்கமாக வருங்காலத்திலே கொண்டு வர வேண்டும். எனக்கு முன்பு பேசியவர்களெல்லாம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? புதிதாக ஒருவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், நாளையே முதல்வராக வேண்டும் என்று சொன்னார்கள் என்று ஆசைப்படுகிறார் என்று. கமலஹாசன் ஒரு தலை சிறந்த நடிகர். கமலஹாசனுடைய ரசிகர்கள் உலகத்திலே இல்லாதவர்கள் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நடிப்பு திறமை மிக்கவர். அவர் கூட ஒரு பேட்டியிலே அண்மையிலே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு உள்ள ரசிகர் பட்டாளத்தை நம்பி நான் இயக்கம் கண்டேன். ஆனால் ரசிகர்கள் என்னை, என்னுடைய கலையைத்தான் ரசித்தார்களோ, என்னுடைய நடிப்பைத்தான் ரசித்தார்களோ, ஆனால் என்னுடைய இயக்கத்தை, நான் ஆரம்பித்த கட்சியை அவர்கள் ரசிக்கவில்லை. நான் படுதோல்வி அடைந்தேன் என்ற நோக்கத்திலே அவரே பேட்டி கொடுத்திருக்கிறார். சினிமா எம்ஜிஆர் காலத்தில் இருந்த சினிமா வேறு, அப்ப இருந்த சூழல் வேறு, அப்ப இருந்த மக்களுடைய புரிதல் வேறு. ஆனால் இப்ப இருக்கின்ற உங்களுடைய புரிதல் வேறு. ஆகவே உங்களுக்கு நன்றாக தெரியும் எவன் உண்மையிலே நடிக்கிறான். அப்படி நடிப்பவன் நிச்சயமாக தலைவராக முடியாது, தலைவராகவே முடியாது. அது உங்களுக்கு தெரியும். இது அண்ணன் 110 ஆண்டு கால வரலாறை கொண்ட இயக்கம். இது பல சாதனைகளை புரிந்தது. பல சாதனை நம்மளுடைய கல்வித்தரத்தை உயர்த்தியது, பொருளாதாரத்தை உயர்த்தது. நாமெல்லாம் இப்படி வசதியாக வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய இயக்கம் கண்ட சாதனைகள் தான். முத்தமிழர் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் தளபதியார் இப்போது நமக்கு கிடைத்திருக்கிறார். இன்னும் ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு இந்த இயக்கத்தை தலை தூக்கி சீர்தூக்கி நிறுத்த நம்முடைய துணை முதல்வர், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிடைத்திருக்கிறார். அவருடைய கூர்மையான புத்தி, கூர்மையான அவருடைய பேட்டிகள், அவருடைய போராட்ட குணம், அவர் இந்தியை எதிர்க்கின்ற பாங்கு, மூட நம்பிக்கையை எதிர்க்கின்ற பாங்கு எல்லாம் நிச்சயமாக இந்த இயக்கத்தை உங்கள் துணையோடு நிச்சயமாக பலமுறை உயர்த்தக்கூடிய தகுதி படைத்தவராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அன்பு சகோதரர்களே, இந்த இயக்கத்திலே நீங்கள் அதிக ஈடுபாடு கொண்டு போராட்ட குணத்தோடு முதலிலே வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். வரலாறு, இயக்கத்தினுடைய வரலாறை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இயக்கம் பல சாதனைகளை புரிந்திருக்கின்றது. இப்பொழுது கூட நேற்றும் இன்றும் வெளியிடப்பட்ட நிதிநிலை அறிக்கை, பட்ஜெட் மற்றும் வேளாண் நிதிநிலை அறிக்கையிலே பல சாதனைகள், பல திட்டங்கள் எல்லாம் ஏழை எளிய மக்கள்களெல்லாம் பயன்படக்கூடிய அளவுக்கு வந்திருக்கின்றன. அவைகளெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சக மாணவர்களிடம் இதை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த இயக்கம் எந்த அளவுக்கு மாணவர் பருவத்தில் இருப்பவர்களுக்கு செய்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ் புதல்வன் திட்டம்.
புதுமை பெண் திட்டம், திறன் மேம்பாட்டு பயிற்சி, நான் முதல்வன் திட்டம், இப்படி பல திட்டங்களை உங்களுக்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த முதல்வரும் எந்த மாநிலத்திலும் நடக்காத செயல் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் கல்வியிலே நாம் முன்னிலை பெற்றிருக்கின்றோம், நாட்டிலே முதன்மையாக முன்னிலை பெற்றிருக்கின்றோம், பொருளாதாரத்திலே முன்னிலை பெற்றிருக்கின்றோம், வேலை வாய்ப்பிலே முன்னிலை பெற்றிருக்கின்றோம். நம்முடைய அன்பு சகோதரிகள்லாம் வந்திருக்கிறார்கள். 77% நம்முடைய பெண்கள் எல்லாம் படித்திருக்கிறார்கள், SSLC வரை படித்திருக்கிறார்கள். 53% உயர்கல்வி படித்திருக்கிறார்கள். 44% வேலைக்கு பெண்கள் செல்கிறார்கள். இந்த முன்னேற்றம் எந்த மாநிலத்திலும் இல்லை, நமது மாநிலத்தில் தான் இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு பிரச்சார பீரங்கியாக நீங்கள் திகழ வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய இளைஞர்களின் தம்பிமார்களுக்கும், அதில் அவர்களோடு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தந்த பகுதி கழக செயலாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து, நம்முடைய இறுதியாக நம்ம பேச இருக்கின்ற நம்முடைய